இன்றைக்கி நம்ம சனாதனி சமையலில் நல்ல காரசாரமான டேஸ்டியான என்னோட ஸ்டைலில் கோலா மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அரை கிலோ மீனுக்கு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து முதல்ல ஊற வச்சுருங்க. இந்த குழம்ப நம்ம 3 நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். கோலா மீனை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை எப்படி வீட்டில் க்ளீன் பண்ணுறதுன்னு இன்னொரு வீடியோவில் போடுறேன் பாருங்கள். இதில் மஞ்சள் தூள் கொஞ்சமாக உப்பு சேர்த்து பெரட்டி தனியாக வச்சிடணும். புளி நல்லா ஊறினதுக்கப்புறம் அது நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு மசாலா தூளை ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. குழம்பு மசாலா உங்கள் பொடியோட காரத்தை பொறுத்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே கல் உப்பு 1 ஸ்பூன் இல்லைன்னா ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மூணையுமே நல்லா கரைச்சி விட்டுறலாம். உப்பு புளி காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் மீன் குழம்புக்கு நல்லா மணம் கொடுக்கும். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்சதும் 15லேருந்து ஒரு 20 சின்ன வெங்காயத்தை ரெண்டாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. எல்லாமே நான் அரை கிலோ மீனுக்கு அளவு சொல்லியிருக்கேன். இது கூட ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 2 வதக்கு வதக்கிட்டு 2 பச்சை மிளகாய் சேர்த்துருங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் குழம்பு நல்லா திக்காக வர்றதுக்கு சின்ன தக்காளியாக 2 நறுக்கி சேர்த்துருக்கேன். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சமாக குழஞ்சி வரும்போது கரைச்சி வச்ச மசாலா கலவையை சேர்த்துருங்க. இப்போது மசாலா நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. மசாலா வாசனை போய் ஓரளவுக்கு கொதித்து வந்துருச்சு. இந்த கோலா மீன் ரொம்பவும் தண்ணி விட்டுறாது. அதனால் ஓரளவுக்கு கெட்டியாக வரும்போதே மீனை சேர்த்துருங்க. இதில் நீங்கள் எந்த மீன் வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்ததும் கிளறி விட்டுறக்கூடாது, சூட்லேயே வெந்துடும். வெந்ததும் லேசாக கரண்டியை வச்சு குழம்புல தான் கிளறணும். மேலாப்பில் கருவேப்பிலை இல்லைன்னா கொத்தமல்லி தூவி மீனை கொஞ்சம் நேரம் குழம்புலையே அப்படியே ஊற விட்டுருங்க. மீன் குழம்புல கொஞ்சம் ஊறினதும் பரிமாறினீங்கன்னா டேஸ்ட்டு அப்படி இருக்கும். இந்த மீன் குழம்ப நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.